பாரதியார் கூட பராசக்தியிடம் கேட்பார். இளம் வயதிலேயே கேட்கிறார், காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும். அங்கு தூணில் அழகியதாய் நல் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்திடையே ஓர் மாளிகை கட்டித்தர வேண்டும். அங்கு கேணி அருகினிலே தென்னை மர கீற்றும் இளநீரும் பத்து பன்னிரண்டு தென்னை மரம் பக்கத்திலே வேணும். நல்ல முத்து சுடர் போல நிலா ஒளி முன்பு வரவேணும். அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து என் காதில் படவேணும். எந்தன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாய் இளந்தென்றல் வரவேணும். பாட்டு கலந்திடவே அங்கே ஒரு பத்தினி பெண் வேணும். எங்கள் கூட்டு களியினிலே கவிதைகள் கொண்டு தர வேணும். அந்த காட்டு வெளியினிலே அம்மா நின்றன் காவல் உற வேணும். என்றன் பாட்டு திறத்தாலே இவ்வையத்தை பாலித்திட வேணும் என்பார். என்னவெல்லாம் கேட்கிறார். வீட்டை கேட்டார். சரி, வீடுதானே, பொறுத்து கொள்ளலாம். வீட்டை சுற்றி தென்னை மரங்களை கேட்டார். சரி, வீட்டை சுற்றி இயற்கை வளம் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார், பொறுத்து கொள்ளலாம். கிணறு வேண்டும் என்று கேட்டார். சரி, பராசக்தியிடம் உரிமை இருக்கிறது, கிணற்றை கேட்டார் என்று சொல்லலாம். குயிலோசை கேட்க வேண்டும், நிலாவினுடைய சுடர்பட வேண்டும், எல்லாமே என்னை சுற்றி இருக்க வேண்டும் என்று கேட்டார். சரி, பாரதியாரிடம் பாரதி பராசக்தியிடம் பாரதியாருக்கு உரிமை இருந்தது, அதனால் கேட்டார் என்று சொல்லலாம். இறுதியாக என்ன கேட்டார்? பாட்டு கலந்திடவே அங்கே ஒரு பத்தினி பெண் வேணும் என்று கேட்டார். பராசக்தியை பார்த்து, இந்த சமுதாயத்திற்கு, இந்த தமிழ்நாட்டிற்கு தேவையான நல்ல கவிதைகளை நான் தர வேண்டும் என்று சொன்னால் கவிதைகள் ஊற்றாக பிறப்பெடுப்பதற்கு ஒரு பத்தினி பெண்ணை எனக்கு நீ தேர்ந்தெடுத்து கொடு என்று கேட்டார். பாருங்கள், பாரதியார் எவ்வளவு உரிமையை எடுக்கிறார். அடுத்ததாக சொன்னார், பெண்ணை கேட்டது கூட குறையில்லை, பாட்டு கலந்திடவே அங்கே ஒரு பத்தினி பெண் வேணும், எங்கள் கூட்டு களியினிலே கவிதைகள் கொண்டு தர வேணும் என்றார். பாட்டு கலந்திடவே என்று கேட்ட பிறகு நாங்கள் இருவரும் மகிழ்ச்சியாக பேசிக் கொண்டிருப்போம். பேசிக் கொண்டிருப்பதில் எங்களை நாங்களே மறந்து விடுவோம். அப்படி மறந்து விட்டால் பராசக்தியே எங்கள் வீட்டை பாதுகாப்பது யார்? அதனால் நாங்கள் இருவரும் மகிழ்ச்சியாக பேசுகிற போது பராசக்தியே என் வீட்டிற்கு காவலாளியாக கொஞ்ச நேரம் அமர்ந்து விட்டுதான் சென்றால் என்ன என்று கேட்டார். பாருங்கள், எவ்வளவு உரிமை, எவ்வளவு ஆசை, அதை எப்படியெல்லாம் கேட்கிறார்.
இதை எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு சொன்னார். ஏன் பாரதி கேட்டதை எல்லாம் பராசக்தி கொடுத்தாள், பொறுத்து கொண்டாள் தெரியுமா? கேட்ட எல்லாவற்றிலும் பொதுநலம் இருந்தது, சுயநலம் இல்லை. என்ன, பெண்ணை கேட்பதில் கூடவா பொதுநலம் என்று கேட்பீர்கள்? பாரதி சொன்னார், வீடு, கிணறு, தென்னை மரம், பெண் என்று நான் கேட்கக்கூடாவற்றையும் நீ கொடு, நாட்டிற்கு தேவையான கவிதையை நான் தருகிறேன் என்றார். பேரம் பேசியது என்று கூட சொல்லலாம். இதையெல்லாம் நீ கொடுத்தால் இவற்றையெல்லாம் நான் தருகிறேன் என்றார். கேட்டது மட்டுமல்ல, பராசக்தி வரம் கொடுத்தது மட்டுமல்ல, இதில் விசேஷம் என்ன தெரியுமா? கேட்டதை தாண்டி பாரதியார் தன் கடமையை செய்தார்.